Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பாஸ்தா ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் எப்படி நம்ம பாஸ்தா செஞ்சு குட்டீஸுகளுக்கு ஒரு ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்களாக்கு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு பாஸ்தா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோலாம் பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கிறோங்க. இப்போ மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் சீனி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது ஒரு நம்ம பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு வெங்காயம் இது மசாலா அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ தக்காளி, இஞ்சி, பூண்டு, வெங்காயத்தையும் நம்ம நறுக்கி போட்டுக்கலாம். இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ தக்காளி மசாலா எல்லாம் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக ஒரு தடவை நம்ம இப்படி கை வச்சு நம்ம கொஞ்சம் பிசைஞ்சு கொடுத்துக்குருவோங்க. இப்போ இதை நம்ம பருத்தி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் ஒரு மூடி எடுத்துருக்கேங்க. இப்போ அதை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இதே மாதிரி இந்த மாதிரி இப்படி ஒட்டி விட்டுக்குங்க. என்ன அப்படி அவ்வளோதாங்க பாஸ்தா.
அதே மாதிரி தான் இதையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இரண்டையும் ஜாயிண்ட் பண்ணிக்கோங்க. ஜாயிண்ட் பண்ணிவிட்டு இப்படி அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இப்போ எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி நம்ம பாஸ்தா செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் பாஸ்தா இல்லைன்னா குட்டீஸுக பாஸ்தா ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிடணும் என்னன்னாலும் ஒரு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இப்படி நம்ம டக்குன்னு வீட்டில் ஒரு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. ஒரு கைப்பிடி எடுத்தாலும் போதுங்க. பிசைஞ்சு நல்லா பருத்திட்டு இன்றைக்கி நம்ம செஞ்ச மெத்தடில் டக்குன்னு ஈஸியாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு அவங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம இந்த மாதிரி கொடுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். கிண்டி விட வேண்டாம், அப்படி அப்படி நம்ம கொஞ்சம் சுற்றி கொடுத்தா போதும். இப்போ நம்ம அதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் எதனாலும் வடிகட்டி இல்லை ஜூஸ் வடிகட்டி எதுவும் இல்லைனாலும் பெருசாக ஜூஸ் வடிகட்டி இருந்தால் அதில் கூட நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ அதே பாத்திரத்தில் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறோன்னா இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதிலே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம பச்சை வாசனை வர வதக்கிக்கலாம். இப்போ இதில் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குருவோம். இதில் ஒரு அரை கிளாஸ் நம்ம தண்ணி சேர்த்துருக்கேங்க, வீடியோவில் விடுகலை. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாடை போகிற வரை வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பாஸ்தாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலாலையும் உப்பு போட்டுருக்கோம். ஏற்கனவே பாஸ்தாவை நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோங்க. இப்போ லைட்டாக பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம மல்லி இலையும் தூவி கொடுத்து கிண்டி விட்டுக்கலாம்.
நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாமே நமக்கு அந்த பாஸ்தாலே செட் ஆயிருங்க. எதையுமே அவங்க பிறக்கி எடுத்து வச்சுட்டு சாப்பிட மாட்டாங்க எதையும். இதிலே நமக்கு அப்படியே எல்லாம் மசாலா எல்லாம் செட் ஆகி சாப்பிட்றதுக்கே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களை வீட்டிலே செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி அம்மா நேற்று பண்ணி கொடுத்தீங்களே அது மாதிரி இன்றைக்கும் பண்ணி கொடுங்கம்மா, செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. நீ ஏற்கனவே நம்ம வெந்ததை சும்மையும் போட்டு நம்ம கிண்ட வேண்டாம். அந்த மசாலா எல்லாம் அதில் செட்டாகி நல்லா ஒட்டி வந்தாலே போதுங்க. எல்லாம் ரெண்டும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி அருமையான பாஸ்தா ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. வீட்டிலே ஒரு கோதுமை மாவு வச்சுட்டு நம்ம டக்குன்னு கடைக்கு போய் ஓடி போய் வாங்கிட்டு வராமல் வீட்டில் ஒரு ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைக்கு அம்மா பசிக்குதம்மா எதுனாலும் செஞ்சு கொடுங்க, இந்த மாதிரி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் உள்ளதை வச்சு செஞ்சு கொடுக்கலாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.